எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். உலக நாடுகளின் தலைவர்கள் ஒன்று கூடும் சுவிட்சர்லாந்து டாவோஸில் நடைபெற்ற எழுமின் ரைஸ் பதிமூன்றாவது மாநாட்டில் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் பிரான்சுக்கு வருகை தந்துள்ளார். தலைநகர் Paris இல் தமிழ் அமைப்புகள் பலவற்றை சந்தித்து கருத்து பரிமாற்றங்களை நிகழ்த்தி வருகின்றார். சமகால அரசியல் விடயங்கள் தொடர்பாகவும் ஏனைய பல்வேறு விடயங்கள் பற்றியும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் உரையாடி வருகின்றார். ஜூன் பதினொன்று செவ்வாய்க்கிழமை தமிழர் வர்த்தகர் சங்கம் France இவர்களோடு சந்திப்பொன்றை நடத்தியுள்ளார்.
போராட்டத்தில் ஈடுபட்ட இனங்கள் அடையாளம் தெரியாமல் அழிக்கப்பட்ட சந்தர்ப்பங்கள் தான் நிறைய உண்டு. அவர்கள் பிறகு மீள எழும்ப இயலாத அளவுக்கு அந்த நாடுகள் அவர்களை நசுக்கி விட்டாங்க. மிக பல்வேறுபட்ட நாடுகளில் நடந்த போராட்டங்கள் உதாரணங்கள் இருக்கு. நல்ல ஒரு அண்மைக்கால உதாரணம் என்றால் நைஜீரியாவில் பயாபரா இயக்கத்தினுடைய விடுதலையும் நடந்த சம்பவங்களையும் நாங்கள் பார்க்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எங்கட போராட்டம் மௌனிக்கப்பட்டிருந்தாலும் கூட இன்றைக்கு உலகத்தில் நாங்கள் பேசு பொருளாக இருக்கிறோம். இன்றைக்கும் எங்களை யாரும் தள்ளி விடவில்லை. நீ உன்னோட கதை கேளாது, உங்களோட வாக்கு தேவையில்லை, நீங்க எங்களுக்கு வாக்கு போட தேவையில்லை ரெண்டு. ஆக போன முறை தேர்தலில் மட்டும் கோட்டபாயா மட்டும்தான் அதை சொன்னேன், எனக்கு தமிழ் வாக்குகள் தேவையில்லை, நாங்கள் சிங்கள வாக்கு மட்டும்தான் அவர் வெண்டவர் தான். அதையும் நாங்கள் கவனத்தில் எடுக்கணும்.
பிரான்சில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கும் முறைகள் குறித்து மக்கள் ஆராய்ந்து வருகின்றனர். நடைபெற்று முடிந்துள்ள ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் France மக்கள் தொகையில் நாற்பத்தெட்டு புள்ளி ஆறு சதவீதம் மக்கள் வாக்களிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் முப்பது, ஜூலை ஏழு ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ள France நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க தம்மை வாக்காளர் பட்டியலில் சேர்த்து கொண்டாலும் அவ்வாறு செயல்படுத்தும் நிலைமை இப்பொழுது இல்லை என்பது தெரிய வந்திருக்கின்றது. ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்து கொண்டவர்கள் மாத்திரமே வாக்களிக்கக்கூடியவர்களாக உள்ளனர். மிக குறைவான நாட்களே தேர்தலுக்கு இருப்பதனால் வாக்காளர்களை புதிதாக பதிவு செய்வது சாத்தியம் இல்லை என தேர்தல் ஆணையம் தற்பொழுது அறிவித்திருக்கிறது. France நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கும் முறைகளை மக்கள் தேடி வருகின்றார்கள். ஜூன் முப்பது, ஜூலை ஏழு ஆகிய நாட்களில் தேர்தல் நடைபெற இருக்கிறது. பிரெஞ்சு மக்கள் தமது விடுமுறையை கழிக்கும் நாட்களாக இவை அமைவதால் தமது வாக்குகளை அளிக்கும் வழிவகைகள் குறித்து ஆராய்ந்து வருகின்றார்கள். இணையம் வழியாக வாக்குகள் பதிவு செய்யும் வாய்ப்புகள் உள்ளதா என தேடி வருகின்றார்கள். France தேர்தல் ஆணையம் இது பற்றிய எந்த விவரத்தையும் இதுவரை வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
Paris Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
பிரான்சில் இடதுசாரி கூட்டணிகள் வலதுசாரி கூட்டணிகள் உருவாகி வருகின்றன. நடைபெற்று முடிந்துள்ள ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் பிரான்சின் தீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிளுமோ நேஷனல் அதிக இடங்களை பெற்று வெற்றியீட்டியுள்ளது. இதனை அடுத்து France நாட்டின் நாடாளுமன்றத்தை குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கலைத்ததுடன் தேர்தலுக்கான அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தார். இதனை அடுத்து பிரான்சில் உள்ள அரசியல் கட்சிகள் தமக்குள் கூட்டணிகளை உருவாக்கி வருகின்றன. மேலதிக விவரங்களுடன் அரசியல் விமர்சகர் கா வாசுதேவன் அவர்கள்.
ஐரோப்பிய பாராளுமன்ற தேர்தல்களை அடுத்து பிரான்சில் ஏரன் ரசம்புல்மோ நேஷனல் என்று அழைக்கப்படும் கட்சியின் பாரிய வெற்றி, இதுவரை நாளும் பாசிசம் நாசிசம் என்கின்ற பெயரால் அழைக்கப்பட்ட கட்சியினுடைய பாரிய வெற்றியை தொடர்ந்து அவர்களுக்கு முப்பத்தி ஒன்று தசம் வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. இதைத் தொடர்ந்து பிரெஞ்சு அரசியலில் இன்று ஐரோப்பிய யூனியனை பற்றிய அல்லது ஐரோப்பிய பாராளுமன்றத்தை பற்றிய கதை எவையுமே இல்லாது போகும் அளவுக்கு பாரிய அரசியல் அதிர்வலைகள் தோன்றிக் கொண்டே இருக்கின்றன தினமும். எவ்வாறு இந்த கட்சியை, அதாவது வந்து மரின் லூப்பனால் வழி நடத்தப்படுகின்ற கட்சியை எவ்வாறு எதிர்கொள்வது, அவர்களுடைய வெற்றியை எவ்வாறு எதிர்கொள்வது, அதை எவ்வாறு முறியடிப்பது என்கின்ற நோக்கில் பல கட்சிகள் தங்களுக்கிடையே போட்டி போட்டு இரகசிய கள்ள உறவுகளை வளர்த்து கொண்டிருக்கின்றன. குடியரசுக் கட்சி என்று அழைக்கப்படுகின்ற ரிப்பப்ளிக்கன் அவர்களுடைய தலைவர் வந்து இன்று நாங்கள் இந்த தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியுடன், அதாவது மரின் லூப்பனுடைய கட்சியினுடன் தாங்கள் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொள்ளலாம், அந்த கட்சிக்கும் எங்களுடைய எங்களுடைய கட்சியின் நோக்கத்துக்கும் பெரிதாக இடைவெளி இருப்பதாக தெரியவில்லை என்று வெளிப்படையாகவே அறிவித்திருக்கின்றது. மட்டுமல்ல, அந்த கட்சியினுடைய இன்னும் பல உறுப்பினர்கள் இந்த தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியில் இணைவதற்கு தயாராக இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இது இவ்வாறு இருக்கு. பிரான்சில் இருந்த இடதுசாரி கட்சிகள், சோசலிச கட்சி, கம்யூனிச கட்சி, பச்சை கட்சி, அடங்காத France எனப்படுகின்ற ஜான் லூக் மெலோசோனுடைய தலைமையில் இருக்கின்ற கட்சி, இந்த நான்கு கட்சிகளும் சேர்ந்து இன்று ஒரு அறிக்கை விடுத்திருக்கின்றன.
அதாவது தாங்கள் நாலு கட்சிகளும் ஒருவருக்கு ஒருவருடைய வேட்பாளருக்கு எதிராக இன்னொரு வேட்பாளரை இந்த ஐநூற்றி எழுபத்தி ஏழு தேர்தல் பிரிவுகளிலும் நிறுத்த மாட்டோம், ஒரு ஒரு கட்சியினுடைய உறுப்பினரை வேட்பாளரை மற்ற அனைத்து கட்சிகளும் ஏற்றுக்கொள்ளும், அவர்களுக்கு வாக்களிக்கும் என்று ஒரு ஒரு பெரிய பிரகடனத்தை விட்டிருக்கின்றார்கள். அது கூட இன்று மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன் என்று சொல்லி சொன்னால் இதை யாரும் எதிர்பார்க்கவில்லை. இது ஒரு வரலாற்று ரீதியான ஒரு முக்கியமான விடயமாக கூட சிலர் சொல்லிக் கொள்கின்றார்கள். ஏனெனில் அந்த ஒருமைப்பட்ட அந்த இயக்கத்துக்காக அவர்கள் வைத்திருக்கின்ற பேர் வந்து Le Front Populaire. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாவது உலக யுத்தம் நடந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் இடதுசாரி கட்சிகள் எல்லாம் தாங்கள் ஒன்றிணைந்து ஒரு ஃப்ரண்ட் பாப்புலேரை உருவாக்கியிருந்தார்கள். அதன் ஞாபகமாக இன்று இந்த ஃப்ரண்ட் பாப்புலேர் என்கின்ற இந்த கட்சியை அல்லது இந்த ஒரு இந்த ஒரு ஒரு முகப்பை இவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். இது ஒரு நல்ல விடயமாக அனைத்து சோசலிஸ்ட் அல்லது இடதுசாரி கட்சிகளாலும் பார்க்கப்படுகின்றது. எதற்காக இந்த பாராளுமன்றத்தை கலைத்தார்? இது உடனடி முடிவா அல்லது கனகாலமாக தீர்மானிக்கப்பட்ட விடயமா என்கின்ற கேள்விகளுக்கான பதில்கள் இப்பொழுது சற்று தாமதமானாக இருந்தாலும் கொஞ்சம் வெளி வெளிப்பாடடைந்து கொண்டிருக்கின்றன. உண்மையில் சொல்லப்போனால் இன்றைய இருக்கின்ற அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரப்போகின்ற வரவு செலவு திட்டத்துக்கு கூட எந்த விதமான நிதியுமற்று எந்த விதமான ஒரு திட்டம் இல்லாமல் இருக்கின்றார்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் பிரெஞ்சு பழமொழி என்று சொல்வார்கள், அதாவது வந்து பாசேல பத்தாத் ஷோத் என்று, அதாவது வந்து என்னில் இருக்கின்ற என்ற கையிலே இருக்கின்ற சூடான கிழங்கை இன்னொருத்தர் கையிலே உடனே கொடுத்து விடுவது, அவருடைய கையை சுற்று சுற்றுவிடும் என்பதற்காக. இந்த நிலையில் ஃப்ரண்ட் நேஷனல் என்கின்ற இந்த தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியை, ரசம்பிள்மோ நேஷனல் இந்த தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியை எவ்வாறு பலவீனப்படுத்துவது என்கின்ற நோக்கத்தில் இவ்வாறு ஒரு இவ்வாறு ஒரு நகர்வு நடந்திருக்கலாம், ராஜேந்திர நகர்வு நடந்திருக்கலாம் என்று சிலர் கருத்து தெரிவிக்கின்றனர். எது எப்படி இருப்பினும் மிகப்பெரிய பொருளாதார நிபுணனான லோங்லே என்கின்ற ஒருவர் சொல்லியிருக்கின்றார், இது உண்மையிலேயே இவர்களால் இனிமேல் எந்த காரணம் கொண்டும் வரவு செலவு திட்டத்தை பூர்ணப்படுத்த முடியாத அளவுக்கு France கடன் கடன் பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் யாரும் எடுத்துக்கொண்டு போனாலும் பரவாயில்லை என்கின்ற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலில் லூப்பனுடைய கட்சி வரக்கூடாது என்பதிலே மட்டும் அவர்கள் அக்கறையாக இருக்கின்றார்கள். அதை இலக்கு வைத்து இவையெல்லாம் நடைபெறுகின்றன என்று போதிய அளவு நம்பத்தகுந்த தகவல்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றன. இதுவே இன்றைய நிலையாகும். இது எப்படி இருப்பினும் தினமும் பல பாரிய மாற்றங்கள் பிரெஞ்சு அரசியலில் நடந்து கொண்டிருக்கின்றன. இது ஒரு முக்கியமான அரசியல் மாற்றங்களுக்கான காலம். இது எவ்வாறு முடியும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். முக்கியமாக வருகின்ற ஜூன் இந்த இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முதலாவது தடவையாக எலெக்ஷன் நடக்க போகிறது. இரண்டு தடவை நடக்கின்ற அந்த தேர்தலில் இது முதல் தடவையாக நடக்கின்றது. ஆனால் இதுவரைக்கும் இந்த குறுகிய காலத்துக்குள் மக்களுக்கு சிந்திப்பதற்கு நேரம் இருக்கின்றதா? ஒவ்வொரு கட்சியினுடைய திட்டங்களை பற்றியும் விவாதிப்பதற்கு மக்களுக்கு நேரம் இருக்கின்றதா? அல்லது ஒவ்வொரு ஒவ்வொரு உள்ளூர் ஆட்சிகளும் தேர்தல்களை ஒழுங்கமைப்பதற்கான போதிய அவகாசம் இங்கு இருக்கின்றதா என்ற பல கேள்விகள் இங்கு எழுந்து நிற்கின்றன. எதற்காக இந்த தேர்தல் இவ்வளவு விரைவிலே உருவாக்கப்பட்டது? குறிப்பாக முதலாவது தடவையாக நடக்கப் போகின்ற தேர்தல் ஜூன் மாதம் நடைபெற்றாலும் இரண்டாவது தடவையாக நடக்கப் போவது ஜூலை ஏழாம் தேதி நடக்கவிருக்கிறது. ஆனால் ஜூலை மாதத்தில் பெரும்பான்மையான பிரெஞ்சுக்காரர்கள் தங்களது விடுமுறை, கோடை விடுமுறை நாளுக்காக அவர்கள் வெளியிடத்துக்கு சென்று விடுவார்கள். அவர்கள் அங்கிருந்து தேர்தலுக்கு வாக்களிக்க முடியுமா என்ற பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன. எவ்வாறு பார்த்தாலும் மிகவும் பெரிய குழப்பகரமான நிலையிலேயே இந்த தேர்தல்கள் ஒழுங்கமைக்கப்படவிருக்கின்றன என்பது வெள்ளிடை மலையாகும். மறுபடியும் சந்திப்போம்.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல, Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
France நாட்டில் மாணவர்களுக்கு ஒதுக்கப்படும் நிதி அடுத்த வாரம் முதல் நிறுத்தப்படவுள்ளது. அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்களும் ஆசிரியர்களும் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். போராட்ட களத்தில் இருந்து இப்பொழுது அகரம் நிஷா பீரிஸ் அவர்கள்.
பிரான்சின் தலைநகரமான Paris ஐ அண்டிய தொன்னூற்றி நாலு இலக்கம் கொண்ட வல்து மார்ன மாவட்டத்தினுடைய மிக முக்கிய நகரங்களில் ஒன்றான வில்னவ் சான்-ஜார்ஜ் என்கின்ற நகரத்தில் ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டு நடத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டமானது அந்த நகரத்தில் உள்ள வில்னவ் சான்-ஜார்ஜ் நகரத்தில் உள்ள பாடசாலைகள், அதாவது எக்கோல் மத்தர்னல் மற்றும் எக்கோல் எலிமோந்தர், அதாவது நாலு வயது முதல் அல்லது மூன்று வயது முதல் பனிரெண்டு வயது வரை என்று சொல்லலாம், கிட்டத்தட்ட பதினோரு வயது வரை படிக்கக்கூடிய பாடசாலை மாணவர்கள் படிக்கக்கூடிய பாடசாலைகளில் போதிய அளவிற்கு வசதிகள் பிள்ளைகளுக்கு செய்ய கொடுக்கப்படவில்லை என்பதனை வலியுறுத்தி அதனுடைய கோரிக்கைகளை அந்த போராட்டத்தில் அதனை ஏற்பாடு செய்தவர்கள் முன்வைத்திருந்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஃபோர்ஸ் ஊவ்ரியர் என்கின்ற ஒரு தொழிலாளர் சங்கமும் அவர்களோடு இணைந்து மாணவ மாணவிகளுடைய பெற்றோர் சங்கமும் இணைந்து இந்த கோரிக்கைகளை அதோடு சேர்த்து அவர்களுடைய ஆசிரியர்களும் இணைந்து கோரிக்கைகளை முன்வைத்திருந்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு இந்த நிகழ்வுக்கு வில்னா சான்ஜார்ஜனுடைய நகரபிதாவும் வந்திருந்தார். இந்த கோரிக்கைகளை அவரும் செவிமடுத்து கேட்டிருந்தார். அந்த கோரிக்கைகளில் மிக முக்கியமான ஒன்றாக சில விடயங்கள் வருகின்றது. அதனை உங்களுக்கு நான் கவனத்தில் கொடுக்கின்றேன். ஏனென்றால் அந்த கோரிக்கைகள் ஒரு துண்டு பிரசுரமாகவும் அங்கே கொடுக்கப்பட்டது. இதிலே எக்கோல் மத்தர்னல் மற்றும் அதாவது நர்சரி என்று சொல்வார்கள் பாடசாலை, நர்சரி பாடசாலைகள் மற்றும் சிறுவர்கள் பாடசாலைகளில் வில்னா சான்ஜார்ஜை இருக்கக்கூடிய அனைத்து பாடசாலைகளுமே பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைத்து கவலை கொள்வதாகவும் அந்த பாடசாலைகளுடைய ஃபங்க்ஷனிங் அவர்களுடைய இயக்கம் குறித்து தாங்கள் கவலை கொள்வதாகவும் அதை கூறியிருந்தார்கள். முக்கியமாக இரண்டு விதமாக இவர்களுடைய கவலைகள் செல்கின்றன. ஏனென்றால் இந்த வருட இறுதி, அதாவது கோடைக்கால விடுமுறை இப்போது அண்டி அண்மித்துக் கொண்டிருக்கின்ற அந்த வேளையிலே இந்த வார இந்த விடுமுறை நாட்களை அண்டுவது சமயத்தில் பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு களியாட்டமாகவும் அதே சமயம் அவர்களை அடுத்த வகுப்பிற்கு ஊக்குவிப்பதற்காகவும் அவர்களுக்கென்று சில சுற்றுலா தலங்களை தெரிவு செய்து அதோடு சேர்ந்து கல்வி திட்டத்தையும் முன்னிறுத்தி சில சுற்றுலா தலங்களுக்கு கூட்டிச் செல்வது வழக்கமாக இருந்து வந்தது. ஆனால் இந்த வருடம் போதிய அளவு அதற்கென்று பட்ஜெட் இந்த நகர சபை ஆலோசனை குழு என்கின்ற கோன்செய் முனிசிபால் அதற்கு ஓட் பண்ணவில்லை, அதற்கு நிதி ஒதுக்கவில்லை என்கின்ற ஒரு காரணத்தினால் அந்த சுற்றுலா புரோகிராம்கள் சில கிளாஸ்களுக்கு சில வகுப்புகளுக்கு அது ரத்து செய்யப்பட்டிருந்தது அல்லது பிற்போடப்பட்டிருந்தது என்பதனையும் அவர்கள் ஒரு கவலையாக முன்வைத்துவிட்டு, அதே மாதிரி கிளாஸ் த ப்ராக்சிமிட்டி என்கின்ற சில மிகுதி நேர வகுப்புகள், எக்ஸ்ட்ரா வகுப்புகளையும் அவர்கள் கேன்சல் செய்வது போன்ற விடயங்களையும் அங்கே சுட்டிக்காட்டிவிட்டு, இது அனைத்துக்குமே காரணம் நகரசபை ஆலோசனை குழு போதிய பட்ஜெட் ஒதுக்கவில்லை மாணவர்களுக்கு என்பதனையும் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அதே சமயம் சில மாணவர்களுடைய இதை சாட்டியே அந்த வருடம் முழுவதும் அந்த மாணவர்கள் ஏதாவது ஒரு கல்வியை, ஒரு கல்வி திட்டத்தை முன்வைத்து படித்திருப்பார்கள். இப்போ உதாரணத்திற்கு சத்தோது விவசாயி என்கின்ற அந்த இடத்திற்கு போவதாக சொல்லிவிட்டு தான் அந்த சத்தோது விவசாயினுடைய முழு ஸ்டோரியையும் அவர்கள் படிப்பித்திருப்பார்கள் அந்த ஆசிரியர்கள். ஆனால் இவர்களுக்கு அந்த போதிய வருமானம் இல்லை என்ற ஒரு காரணத்தை காட்டி, ஏனென்றால் வில்லம் சாஜோஷ் என்பது இந்த வல்துமகனுடைய தொண்ணூற்றி நான்குடைய இந்த மாவட்டத்தில் மிக வறிய ஏழை நகரமாக கருதப்பட்டு வருகின்றது. எனவே அந்த போதிய வருமானம் இல்லாததினால் இந்த பிள்ளைகளுடைய கல்வி தரமும் பாதிக்கப்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார்கள். இதற்கு காரணங்கள் மேற்கோள் காட்டுகிறார்கள் நாலு விடயங்களை. அதாவது கலாச்சார நிகழ்வுகள் குறைக்கப்பட்டிருக்கின்றது, பிள்ளைகளை கலாச்சார நிகழ்வுகளுக்கு மேடை நிகழ்ச்சிகளுக்கு கூட்டி செல்வதை மிகவும் குறைக்கப்பட்டிருக்கின்றது இந்த முறை, இந்த வருடம் என்று சொல்லியிருந்தார்கள். அதே சமயம் இந்த வருடம் பிள்ளைகள் அங்கே பாடசாலையில் கூட அவர்களுடைய கல்வி தரம் குறைக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் பிரதி எடுக்கக்கூடிய கருவி, போட்டோ காப்பி மெஷின், பிரதி எடுக்கக்கூடிய கருவிகள் அங்கே சில பாடசாலைகளில் சில கிளாஸ்களில் அங்கே ஒன்று வேலை செய்யவில்லை அல்லது அங்கே இல்லை, முற்றாக பழுதடைந்து விட்டிருக்கின்றது, சேதமடைந்து விட்டிருக்கின்றது, அதை மாற்றுவதற்கான போதிய வசதி இல்லை என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அதே போன்று மலசல கூடங்களில் பாவிக்கக்கூடிய சில பொருட்கள், சில பேப்பர்கள், கையெடுக்க வேண்டிய பேப்பர்கள், மருந்து பொருட்கள் காணாமல் இருப்பதாகவும் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இது மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயமாக அங்கே எடுத்து காட்டப்பட்டிருந்தது. அதே மாதிரி செக்யூரிட்டி இஷ்யூஸ், அதாவது சில பாதுகாப்பு பிரச்சனைகள் இருப்பதாகவும், அதாவது அலாம் அடிக்கக்கூடிய அந்த சிஸ்டம் அங்கே சில இடங்களில் வேலை செய்யவில்லை அல்லது முற்றாக இல்லை என்றும் சொல்லியிருக்கிறார்கள். வேலை செய்யாமல் காணப்படுவதாகவும், அதாவது ஒரு தீ விபத்து ஏற்பட்டால் அது உடனடியாக வேலை செய்வதற்கு அந்த அலாம் சிஸ்டம் அங்கே காணப்படவில்லை என்றும் சொல்லியிருந்தார்கள். இது அதை அதை பற்றிய கரிசனை இல்லாமல் சில பாடசாலைகள் அதற்கு எந்த ஒரு தகுந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். இது இந்த இந்த வருட கரிசனையாக முன்வைத்திருந்தார்கள், குற்றச்சாட்டாக முன்வைத்திருந்தார்கள். அதே மாதிரி எதிர்வருகின்ற கோடைக்கால விடுமுறையை அடுத்து வருகின்ற செப்டம்பர் மாத புது வருட, அதாவது கல்வியாண்டு, புது வருட கல்வியாண்டில் அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளையும் முன்வைத்து இரண்டாவது பாகத்தில் இந்த போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். அதை பார்க்கும் பொழுது இதுவரை எத்தனை மாணவர்கள் பதிய ஒவ்வொரு கிளாஸிலும் ஒவ்வொரு வகுப்பிலும் பதிவு செய்திருக்கிறார்கள் என்கின்ற எண்ணிக்கை இதுவரை சேரவில்லை. இன்னும் எங்களுக்கு இந்த கல்வியுடைய இறுதி, இந்த கல்வி ஆண்டினுடைய இறுதி கட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம். இதில் எங்களுக்கு இன்னும் இரண்டு மூன்று வாரங்கள் தான் இருக்கின்ற அந்த காலகட்டத்தில் கூட இன்று வரை அந்த அடுத்து வருகின்ற கல்வியாண்டிற்கு மாணவர்களுடைய எண்ணிக்கை இன்னும் தெரியவில்லை என்பது ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டாக முன்வைத்திருக்கிறார்கள். இது அடுத்த ஆண்டிற்குரிய வகுப்புகள் வகுப்பறையில் எத்தனை மாணவர்கள் இருப்பார்கள் என்கின்ற ஒரு கணிப்பீடை எங்களுக்கு செய்ய முடியாமல் இருப்பதாகவும், இதனால் சில நேரங்களில் சில வகுப்புகள் மூடப்படலாம், இல்லாமல் ஆக்கப்படலாம், அல்லது சில வகுப்புகளில் குறைக்கப்பட்ட அந்த வகுப்புகளில் கூடிய அளவு மாணவர்களை கொண்டு அவர்களுக்கு கஷ்டம் கொடுக்கிற மாதிரியும் அல்லது மாணவர்களை பராமரிக்க முடியாத வண்ணம் சில ஆசிரியர்கள் கஷ்டப்படுவார்கள் என்றும் அவர்கள் குற்றம் சாட்டி இதனை முன்வைத்திருந்தார்கள். இந்த பாடசாலைகளுக்கு போதிய அளவு பட்ஜெட் ஒதுக்கப்படாத காரணத்தினால் கூட எதிர்வருகின்ற செப்டம்பர் கல்வியாண்டிற்கான சில பொருட்களை வாங்க முடியாமல் பாடசாலைகள் தவிப்பதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டி இருந்தார்கள். எதிர்வருகின்ற இரண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை அன்று இந்த கல்வியாண்டு ஆரம்பமாக இருக்கின்றது. ஆனால் இன்று வரை நாங்கள் இந்த பாடசாலைகள் இன்னும் தயாராக இல்லை என்பதனையும் சொல்லிக்கொண்டு இந்த பாடசாலை உபகரணங்கள் போதிய அளவு இல்லா இல்லை அல்லது பற்றாக்குறையாக இருக்கின்றது அல்லது அறவே இல்லாத பட்சத்தில் எவ்வாறு இந்த கல்வியாண்டு எதிர்வருகின்ற கல்வியாண்டு பிள்ளைகளுக்கு மாணவர்களுக்கு ஒரு நல்ல கல்வியாண்டாக இருக்க முடியும் என்ற கேள்வியை முன்வைத்துவிட்டு இப்படியான rentrée catastrophique என்கின்ற பெயரை பாவித்து இவ்வளவு ஒரு பிரச்சனைகள் கூடிய ஒரு கல்வியாண்டை நாங்கள் எதிர்கொள்ள இருக்கின்றோம் என்பதனையும் அவர்கள் முன்னிறுத்தி பேசிவிட்டு agissons ensemble, அதாவது நாங்கள் ஒன்றாக இதற்காக உழைக்க வேண்டும், பெற்றோர்கள், மாணவர்களுடைய பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஒன்றாக சேர்ந்து என்ன மாதிரியான வேலைத்திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்பதனையும் நாங்கள் ஒன்று கூடி கலந்தாலோசிக்க வேண்டும். ஒரு டெலிகேஷன், ஒரு கூட்டு குழுவாக நாங்கள் இணைந்து இந்த நகர பிதாவை சந்தித்து நாங்கள் பேச வேண்டும் என்றும் நாலு பக்கங்கள் கொண்ட ஒரு கோரிக்கை மனுவை அவர்கள் எழுதி அதில் அனைத்து ஆசிரியர்களும் அதில் கையொப்பமிட்டு இதனை நகர பிதாவிற்கும் கொடுத்து அதே சமயம் கல்வி அமைச்சுக்கும் கொடுப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இதனை செவி சாய்த்த நகரபிதா, அந்த ஆர்ப்பாட்டத்து இடத்திற்கு வந்தது நகரபிதா, அதை உடனடியாக நான் செவி சாய்க்கின்றேன், நீங்கள் என்னிடம் உங்களுடைய குழுவை வந்து குழுவாக நீங்கள் என்னை சந்திங்கள் என்றும் சொல்லியிருந்தார்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
பிரான்சில் மருத்துவ நிலையங்கள் மூடப்பட்டு வருகின்றன. Ile-de-France இல் ஏழு மருத்துவ நிலையங்கள் மூடப்படுவதாக தற்பொழுது அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. செஞ்சிலுவை சங்கத்தின் நிதி உதவியுடன் நடாத்தப்படும் இந்த மருத்துவ நிலையங்கள் நிதி பற்றாக்குறை காரணமாகவே மூடப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மருத்துவர் தேவை, தாதியர் தேவை, மருந்துகளுக்கான தேவை என்பன அதிகரித்து பெரும் நெருக்கடிகள் உருவாகியுள்ள நிலையில் மருத்துவ நிலையங்கள் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மூடப்படவுள்ள மருத்துவ நிலையங்கள் வருடந்தோறும் ஒரு லட்சம் நோயாளர்களை பார்வையிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.